எல்லோருக்கும் வணக்கம். கமல் அவர்கள் நேற்றைய முன்தினம் கரூருக்கு போய் அங்கே இறந்து போனவங்களுடைய குடும்பத்தாரை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் தனியாக போகலை, செந்தில் பாலாஜியை கூட்டிக்கிட்டு போயிருக்காரு. பாதிக்கப்பட்டவங்களுக்கு அப்புறம் அவர் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. செய்தியாளர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, செந்தில் பாலாஜி வந்து எப்படி இவர் அங்கே வந்தார், ஏன் வந்தாருன்னு கேட்குறாங்க ஹாஸ்பிட்டல் அப்படின்னு கேட்குறாங்க. அவருடைய ஊர் இது, அவருடைய மக்கள் இது, அவர் வருவார், இதை வந்து யாரும் கேட்க முடியாது, கேட்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதே செந்தில் பாலாஜியை தான் கமல் அவர்கள் criminal அப்படின்னு சொன்னார். செந்தில் பாலாஜி வந்து கமலை வந்து அரை வேக்காடுன்னு சொன்னார். அப்படி சொன்னவர் தான் இப்போ வந்து செந்தில் பாலாஜிக்காக பரிஞ்சு பேசுகிறாரு. இந்த அரை வேக்காடு தான் criminal வீட்டுக்கு போயிட்டு கிரிமினலை கூட்டிக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்துருக்கு. செந்தில் பாலாஜியை யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் வந்தார், இவர் மக்களை ஏன் வந்து பார்க்க வந்தாருன்னு கேட்கல. இன்னும் இவ்வளோ பேர் செத்து போயிடுவாங்க, இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு எப்படி இவருக்கு தெரியும், எப்படி இவர் முன்கூட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாருன்னு தான் சந்தேகம் எழுப்புறாங்களே தவிர யாரும் வந்து இவர் ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார், மக்களை பார்த்தாருலாம் அவங்க யாரும் கேட்கல. இவர் வந்து மக்களை பாதிக்கப்பட்ட குடும்பத்தை ஆறுதல் சொல்லிட்டு அப்படியே செந்தில் பாலாஜிக்காகவும் கொஞ்சம் பரிஞ்சு பேசிட்டு போகிறாரு. ஏன்னா செந்தில் பாலாஜி மேலே அந்த அளவுக்கு மக்களுக்கு கோபம் இருக்குது. அந்த கோபத்தை தணிக்கிறதுக்காகவும் செந்தில் பாலாஜிக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கறதுக்காகவும் அந்த மாதிரி பேசுகிறாரு அவர். அதுவும் இல்லாமல் செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, இந்த சின்ன இடத்த கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கு பதிலாக அவங்க கேட்ட ரவுண்டானா கொடுத்துருந்தா இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களே, இத்தனை பேர் இறந்துருக்க மாட்டாங்களேன்னு கேட்குறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் என்ன ஒரு ரவுண்டானா போய் பார்த்துட்டு வந்த மாதிரியும், இல்லை 40 பேர் செத்து போயிட்டாங்களா அந்த இடத்த போய் பார்த்த மாதிரியும், அந்த இடத்த கொடுத்துருந்தா இன்னும் மரணம் அதிகமாக இருக்கும், அங்கே வந்து பாலம் இருக்குது, பாலத்தில் இருந்தாலும் கீழே விழுந்திருப்பாங்கன்னு சொல்கிறாரு. இவர் வந்து பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கறதுக்கு வந்த மாதிரி தெரியல, இந்த அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்குது இவர் பேசுகிறது. அடுத்தது மறுபடியும் நக்கீரன் கோபால் வந்து இன்னைக்கு ஒரு சேனல் உட்காந்து பேசுகிறாரு. அவர் பேட்டி கொடுக்கறதே விஜயை பற்றி திட்டுறதுக்காக தான், விஜயை பற்றி தரைக்குறைவாக பேசுறதுக்காக தான் வராரு அவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சடங்கான பொண்ணு மாதிரி உள்ளேயே உட்காந்துட்டு இருக்காரு, அங்கே போய் வெளில வாடான்னு அவனை இழுத்து போட்டு அடிக்காமல் அவனை விட்டு வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாரு. இந்த ஆள் இத்தனை வருஷமா உள்ளேயே உட்காந்துட்டு இருந்தாரு, வெளியில வராமல் 4.5 வருஷமா, இப்போதானே வெளியில தலை காட்டுறாரு. இவர் என்னன்னு சொல்றது நம்ம? இவர் பேசுறதுக்கு ஒரு வரமுறை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததாக அவர் பேட்டி எடுக்கிறவர் கேட்குறாரு, அண்ணாமலை அவர்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், யார் அந்த அண்ணாமலை? அண்ணாமலைன்னு கூட நான் பேர் சொல்ல மாட்டேன், அந்த ஆள் ஆடுன்னு தான் சொல்லுவேன், அந்த ஆள் போலீஸே கிடையாது, அந்த ஆள் பேசுகிற பேச்செல்லாம் பெருசாக என்கிட்ட கேட்காதீங்க, சஸ்பெண்ட் ஆயிருப்பார்னு நினைக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை பற்றியும் இவர் வந்து தரைக்குறவாக பேசுகிறாரு. அடுத்தது எடப்பாடியை கூட அவன் பண்ற மாதிரி தான் பேசுகிறாரு, யாருக்குமே மரியாதை கொடுக்காம பேசுகிறாரு. இதெல்லாம் ஒரு பத்திரிகையாளராக, ஒரு பத்திரிகையாளர் இப்படி தான் பேசுவானா? என்னதான் காசு கொடுத்து வந்து பேசினா கூட, காசு வாங்கிக்கிட்டு பேசினா கூட இப்படி தான் இவ்வளவு தரைக்குறைவாக எல்லாரையும் பேசுவாங்களா? இவங்களெல்லாம் பத்திரிகையாளர்னே சொல்லக்கூடாது.
இந்த 4.5 வருஷமாக எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்கு. எதுக்குமே குரல் கொடுக்காத இந்த நக்கீரன் கோபால் இப்போ வந்து தூங்கி எழுந்து வந்து இந்த விஜய் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காரு. இவ்வளோ காலம் நடந்ததை கூட விட்டுடுங்க. இப்போது திருவண்ணாமலையில் ஒரு பெண்ணை வந்து அவங்க அம்மா எதிர்க்கவே 2 போலீஸ்காரங்க பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அது வந்து எவ்வளோ பெரிய பேசும் பொருளாக இருக்குது. அதை பற்றி கூட ஒரு வார்த்தை கேட்கல இந்த ஆள். இன்னமும் விஜய் தான் போயிட்டு எல்லாரையும் கொன்னுட்ட மாதிரியும் அவர் தான் கொலைக்காரன் கொலைக்காரன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு இவர். இவரை வந்து யாருமே எதுவும் கேட்க முடியாதான்? எப்படி ஒருத்தரை வந்து அபாண்டமாக பொய் சொல்லலாம்? இவர் மேலெல்லாம் அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல பேர் இருந்துச்சு இவ்வளோ நாள், இந்த ஒரு சம்பவத்தால் இப்போ கெட்ட பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு வாய் கூசாமல். திரு திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் எதுக்காக பேட்டி கொடுக்க வந்தாருன்னா, அவருடைய ஆட்கள் வந்து ஒரு வக்கீலை நேற்று அடிச்சிட்டாங்க ஹைகோர்ட் எதிர்க்க. அது அது வந்து பெரிய பிரச்சனையாச்சு. அதை பற்றி பேசுறதுக்கு, அதுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் இவர் வந்தார். இவர் எதிர்க்க தான் அந்த வக்கீல் அடிக்கிறாங்க, இவர் பார்த்துக்கிட்டு தான் சும்மா உட்காந்துருக்காரு கார்லன்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்க வந்தவர் அதை பற்றி மட்டும் பேசாமல் மறுபடியும் விஜய் பற்றியும் பேசுகிறாரு. விஜயை வந்து நான் கைது பண்ண சொல்லவே இல்லையே, இந்த சம்பவத்துக்கு, கரூர் சம்பவத்துக்கு தார்மீக பொறுப்பேற்று மன்னிப்பு தானே கேட்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் எந்த தவறுமே பண்ணலையே, அதுக்கப்புறம் எப்படி அவர் வந்து அதை பொறுப்பேற்றுக்க முடியும்? எல்லாருமே சொல்கிறாங்க அங்கே வந்து போலீஸ் இல்லை, போலீஸுடைய பாதுகாப்பு குறைபாடு தான் இந்த சம்பவத்துக்கு காரணம்னு சொல்லும்போது இவர் எப்படி அந்த பொறுப்பை, அந்த தார்மீக பொறுப்பை இவர் எப்படி ஏற்றுக்குவார்? போலீஸ் ஸ்டேஷனில் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். யாரோ பண்ண தப்புக்கு அவங்கள காப்பாற்றுறதுக்காக பொய் கேஸ் போட்டு யாரையாவது கூட்டிகிட்டு வந்து அவங்கள வந்து இந்த தவறு நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒத்துக்க வைப்பாங்க. அவங்கள ஒத்துக்கலைன்னா அடிப்பாங்க, அடித்து ஒத்துக்க வைப்பாங்க. செய்யாத தவறுக்கு அவங்களும் அடிக்கு பயந்துன்னு ஒத்துக்குவாங்க. அந்த மாதிரி தான் யாரோ செஞ்ச தவறுக்கு விஜய் வந்து தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லாருன்னா யாருன்னா திமுகவும் திமுக கூட்டணி கட்சி சேர்ந்தவங்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க. திமுக ஆதரவாக இருக்கிறவங்களும் இதுதான் விஜய் தான் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. யாரோ செஞ்ச தப்புக்கு விஜய் வந்து பொறுப்பேற்றுக்க முடியாது, பொறுப்பேற்றுக்கவும் மாட்டார். அடுத்ததாக விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசினதாகவும் திமுக கட்சிக்கு எதிராக பேசினதுக்காகவும் வரதராஜன் பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் யாருன்னாக்கா நேதாஜி டிவின்ட்டு ஒரு சேனல் வச்சுருக்காரு. அவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி. அதுவும் இல்லாமல் அவர் சட்டமும் படிச்சிருக்காரு, வழக்கறிஞராகவும் இருந்திருக்காரு. அவர் வந்து யாருக்காகவும் அவர் சப்போர்ட் பண்ணி பேசலை, நியாயத்தை பேசுகிறாரு. இதே விஜய்க்கு எதிராகவும் அவர் பேசியிருக்காரு. முதல்லலாம் தவறு பண்ணாக்கா கரெக்டாக சொல்லுவார், அவ்வளோதான். இது தவறு, இது கரெக்டு, இவங்க பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாரே தவிர யாருக்காகவும் அவர் சப்போர்ட் பண்ணி பேச மாட்டார். அவரை வந்து நேற்று காலையில் கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கு வயசு வந்து 70 வயசு.
ஒரே விஜய் வந்து எவ்வளோ பேர் திட்டுறாங்க. எப்படி பகிரங்கமாக அவரை கொலை பண்ணணும், கொல்லணும், இழுத்துட்டு போட்டு அடிக்கணும் அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு நியாயமாக பேசுகிற ஒருத்தரை வந்து இவங்க கைது பண்ணியிருக்காங்களே, இதெல்லாம் எத்தனை நாளைக்கு இந்த அராஜகம் தொடங்கும்? இதெல்லாம் நியாயமா இது? இதை வந்து கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? இதை கேட்கவே முடியாதா? விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை நேற்று வந்து வீடியோ காலில் சந்தித்ததா செய்திகள் வருது. அவர் வந்து சந்தித்தது, பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஏன்னாக்கா அவங்களுக்கெல்லாம் தெரியும் விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு. அதனால் அவங்க வந்து விஜய் பேசுனது ரொம்ப ஆறுதலாக இருக்கும் அவங்களுக்கு. மற்றவங்கெல்லாம் பேசும்போது கடமைக்கு அவங்க பேசியிருப்பாங்களே தவிர, இப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல், உண்மையான ஆறுதல் கிடச்சிருக்கும். விஜய் அவர்கள் இன்னும் நேரில் போய் பார்க்குறதா சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் அவங்களெல்லாம் போய் நேரில் பார்க்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.